Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 4/12/2023 10/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு. இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் வந்து கேது பகவான், சப்தமத்தில் வந்து சுக்கிர பகவான், அதாவது துலாத்தில், விருச்சிகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள், சனி பகவான் மகரத்திலையும் மீனத்தில் வந்து ராகு பகவானும் இருக்கார். இந்த வாரம் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் வந்து மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து விசாக நட்சத்திரம் துலாம் ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த மூன்று ராசிகளுக்கும், அதாவது சிம்மம், கன்னி, துலாம் இந்த மூன்று ராசிக்கும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் புத பகவான் வந்து விருச்சிக ராசியிலேயே இருக்கார். வக்கரகதியில் இருக்கிறவர் 5ஆம் தேதி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இதுதான் வந்து இந்த வாரத்தினுடைய கிரகச்சாரம் மாற்றங்கள். சரி, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல விசேஷ நாட்கள்னும் பொழுது 5ஆம் தேதி 5/12/2023 அன்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி அப்படின்னு வருது. அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி ரொம்பவும் விசேஷம். கால பைரவர் அஷ்டமி, அதாவது பைரவ அஷ்டமி வந்து 5ஆம் தேதி 5/12/2023. அதற்கு பிறகு பார்த்தேனால் ஏகாதசி 8ஆம் தேதி அன்னைக்கு சர்வ ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம். ஸோ இந்த ஏகாதசி ரொம்பவும் விசேஷம், பெரிய ஏற்றம் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தினுடைய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் தேதி திரையோதசி, அதாவது திரையோதசின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தோம்னா பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்கு உகந்த காலமாக சொல்லக்கூடியது. சிவன் கோயில் எல்லாம் வந்து அந்த 5:45லேருந்து 6:15 வரலும் வந்து ஒரு பெரிய அதை வந்து சேவிச்சுட்டு வர்றது, அதாவது தீபம் ஏற்றுவாங்க, அதை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் யார் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு 6ஆம் தேதி காலை ஒரு 10 மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் கும்பராசிக்காரர்களுக்கு 8ஆம் தேதி ராத்திரி ஒரு 9 மணி வரலும் இருக்குது. அதற்கப்புறம் மீன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி ராத்திரி ஒரு 12 மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதனால் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அரை டம்ளர் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, உங்களுக்கு வந்து என்னுடைய என்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை 4/12/2023 10/12/2023 வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான்.
ராசிக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கார். சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு யோக அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். 4ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், புதனும் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடியது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சூரிய பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அரசு அரசியல் சார்ந்த பிரமுகர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உடல் நலத்தில் சற்று கேடு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக எந்த ஒரு எதிரியும் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த 6ஆம் இடம் நல்ல வலுத்து போயிருக்கிறதுனால ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியும் 3ஆம் இடத்திலேயே ஆட்சி பெற்று போய் குருவனுடைய பார்வை இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தாலே ஏனால் அதாவது 4/12/2023 10/12/2023 வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் 6ஆம் தேதி காலை வரலும் இருக்கார். அதாவது 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி கார்த்தால ஒரு 10 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் தேதி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவானை குரு பார்க்கறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய 12ஆம் அதிபதி ராசியில் இருக்கிறதும் குருவால் பார்க்கப்படுறதுனால கண்டிப்பாக வீட்டுக்கு செலவு செய்வீங்க. கொஞ்சம் அதிகமாக ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு செலவு பண்ணுவீங்க. உங்களுடைய உடல்நிலைக்குன்னு வந்து நிறைய செலவுகள் செஞ்சு உங்களுடைய இது படாடோமம், உங்களுடைய ட்ரெஸ் கோட்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக பார்க்குறதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்குன்னு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக செய்வீங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 2ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். 7ஆம் தேதி அதாவது 6ஆம் தேதி கார்த்தால 10 மணியிலிருந்து 8ஆம் தேதி ராத்திரி வந்து ஒரு 9 மணி 8ஆம் தேதி ராத்திரி ஒரு 9, 9:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய பேச்சில் மிகவும் கவனம் தேவை. ஏன்னா 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பண வருமானம் அதிகமாக இருந்தாலும் அதில் வந்து சிறு சிறு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்றதையும் சொல்கிறோம். பேசக்கூடிய அதாவது கண்ணில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து 8ஆம் தேதி ராத்திரியிலிருந்து 10ஆம் தேதி ராத்திரி ஒரு 12 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து 3ஆம் இடத்தில் 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து 3ஆம் இடத்தில் சுபப்படுறதுனால வெளிநாடு போகக்கூடிய, வெளிநாட்டிலிருந்து செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இருக்கும். வெளிநாடு போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதியும் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். அது கூட சந்திர பகவான் குருவின் பார்வையில் குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அமையிறது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்க போகிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த சூரியனார் கோவில் போயிட்டு வாங்க. சூரியனார் கோவில் போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.